வணக்கம் அன்பிற்கினியவர்களே. மனிதன் தன் வாழ்வில் பல செல்வ வளங்களை குவித்து வைத்துக்கொண்டு, இது எனது உடைமை, இந் நான் குவித்திருக்கும் செல்வ வளங்கள் எல்லாம் எனது உரிமை, எனது உடைமை, எனது மனைவி, எனது மக்கள், நான் வசிக்கும் மாளிகை, இன்னும் பிற விலை உயர்ந்த எனது வாகனங்கள், இவை அனைத்தும் எனது உடைமை என்று அவன் பெருமை பெற்றுக் கொள்கின்றான். ஆனால் மனிதன் மாமனிதனாக மாற ஒரு ஏழு உடைமைகளை நான் உங்களுக்கு பரிந்துரைக்கின்றேன் திருக்குறள் வழியாக. அவை அன்புடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை, ஆள்வினையுடைமை, அதாவது எப்போதும் முயற்சி செய்தே கொண்டு இருப்பது. இதுபோன்ற ஏழு உடைமைகளை அவன் கைக்கொண்டானால் வாழ்வில் அவன் சாதாரண மனிதன் ஒரு மாமனிதனாக மாறி இந்த மனித குலத்துக்கு அவன் சேவை செய்ய முடியும் என்று இந்த குறள் வழியாக, திருக்குறள் வழியாக நான் பரிந்துரைக்கிறேன் என்று மறைஞானி திருவள்ளுவர் அவர்கள் நமக்கு போதிக்கின்றார். நன்றி. தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்.